NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி படையாண்ட மாவீரா திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. இயக்குனரும் நடிகருமான வா கௌதமன் கதையின் நாயகனாக நடித்திருக்கும் படையாண்ட மாவீரா திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. வா கௌதமன் இயக்கத்தில் உருவாகியுள்ள படையாண்ட மாவீரா திரைப்படத்தில் வா கௌதமன், சமுத்திரகனி, பூஜிதா, பொன்னாடா, இளவரசு, பாகுபலி பிரபாகர், சரண்யா பொன்வண்ணன், ஆடுகளம் நரேன், மன்சூர் அலிகான், ரெடின் கிங்ஸ்லி, மதுசூதன ராவ், நிழல்கள் ரவி, தலைவாசல் விஜய், சாய் தீனா உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். கோபி ஜெகதீஸ்வரன் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஜி பிரகாஷ்குமார் மற்றும் சாம் சிசிஎஸ் இசையமைத்திருக்கிறார்கள். வட தமிழகத்தில் பெரும்பான்மையாக வாழும் மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக வாழ்ந்து மறைந்த காடுவெட்டி குருவின் சுயசரிதியை தழுவி தயாராகி இருக்கும் இந்த திரைப்படத்தை VK products நிறுவனம் சார்பில் நிர்மல் சரவணராஜ், எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தின் வா Gowthaman, E Kurulamudhan, UM Umadevan, K Bhaskar, K Parameswari ஆகியோர் இணை தயாரிப்பாளர்களாக பங்கேற்றுள்ளனர். வரும் 19ஆம் தேதி இன்று உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகும் இந்த திரைப்படத்தினை விளம்பரப்படுத்தும் நிகழ்வில் படக்குழுவினர் உற்சாகத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். Sushma cine arts GN Azhagar இப்படத்தை உலகெங்கும் உள்ள திரையரங்கில் வெளியிடுகிறார். இந்நிலையில் இப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் இயக்குனர் வா கௌதமன், பாடலாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து, வசனகர்த்தா பாலமுரளி வர்மா, ஒளிப்பதிவாளர் கோபி ஜெகதீஸ்வரன், நடிகர்கள் இளவரசு, கரத்தே ராஜா, தமிழ் கௌதமன், தயாரிப்பாளர்கள், இணை தயாரிப்பாளர்கள் ஆகிய படக்குழுவினருடன் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, தயாரிப்பாளரும் இயக்குனரும் நடிகருமான தங்கர் பச்சான், நடிகர் ஏகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் வசனகர்த்தா பாலமுரளி வர்மா பேசும்போது, ஒரு திரைப்படம் வெள்ளைத்தாளில் தொடங்கி வெள்ளித்திரைக்கு வருகிறது. இந்த திரைப்படத்தின் பணிகளை தொடங்கிய போது பல கேள்விகளை எதிர்கொண்டோம். அதில் ஒன்று, எதற்காக இந்த வேலை? ஏனெனில் நாம் இப்போது நரேட்டிவ் சொசைட்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏற்கனவே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, எதை காதில் வாங்கி கொண்டிருக்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நாம் எல்லாவற்றையும் அணுகிறோம். இன்னும் சொல்லப்போனால் காதுகளில் வழியாகத்தான் குரல் கொடுப்பவர்களாக இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இந்த இளம் இனம் பிரச்சார போர் வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர் தலைவர் உருவாகி வரும் போதெல்லாம் மிக எளிதாக அவர்களை பல்வேறு அவதூறுகளால் வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி வீழ்த்தப்பட்ட உண்மையான மக்கள் தலைவர் ஒருவர் தான் அண்ணன் காடுவெட்டி குரு. அவர் விழுந்தாரா என்றால் வீழவில்லை. ஆனால் அவரை பற்றி இன்றைக்கு எல்லோர் மனதிலும் எம்மாதிரியான பிம்பம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அதை திருத்தி உண்மையான காடுவெட்டி குரு யார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் எப்படி செயல்பட வேண்டும், தான் நேசித்த மக்களுக்காக ஒரு தலைவன் எப்படி இயங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய கடமை ஒரு படைப்பாளியாக நமக்கு இருக்கிறது என்றார். நடிகர் இளவரசி பேசும்போது, விருதாச்சலம் என்பதை அம்மண்ணின் மக்கள் விருதாச்சலம் என்று பேசுவதை தங்கர் பச்சான் மூலம்தான் முதன் முதலில் கேட்டேன். தங்கர் பச்சான் பள்ளிக்கூடத்தில் இருந்து வந்தவர் தான் கௌதமன். இந்த திரைப்படத்தில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறேன். படப்பிடிப்பிற்காக ஜெயங்கொண்டம் உள்ளிட்ட பகுதியில் சென்ற போது அங்கு கடலை விவசாயம் இன்னும் இருப்பதை பார்த்து மகிழ்ந்தேன். இயக்குனர் கௌதமனின் உண்மையான உழைப்பும் அவருடைய ஆத்மார்த்தமான ஈடுபாடும் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். இதற்கு ஊடகங்களும் ரசிகர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தயாரிப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது, செப்டம்பர் 19ஆம் தேதி அன்று காடுவெட்டி குரு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக வெளியிடுகிறோம். இந்த படத்தின் தயாரிப்பில் பங்களிப்பு செய்ய ஏன் ஒப்புக்கொண்டேன் என்றால், காடுவெட்டி குரு அப்பகுதியில் வாழ்ந்த அனைத்து மக்களுக்காகவும் பாடுபட்டவர். கடந்த ஒரு வாரமாக சமூக ஊடகங்களை பார்வையிட்டு வருகிறேன். அதில் இடம்பெறும் கமெண்டுகள் மோசமாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். ஏனெனில் சாதிய வன்மம் ஏன் என்று புரியவில்லை. அதே மாதிரி தயாரிப்பாளர் குரலமுதன் பேசும்போது, நான் அடிப்படையில் ஒரு சிவில் இன்ஜினியர், எனக்கும் சினிமாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இயக்குனர் கௌதம் என்னை சந்தித்து சங்க காலத்தில் நம்முடன் வாழ்ந்து மறைந்த மாவீரர் காடுவெட்டி குருவை பற்றி படம் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். நானும் ஒத்துக்கொண்டேன். தயாரிப்பாளர் உமாதேவன் பேசும்போது, படையாண்ட மாவீரா என்ற எங்களது முதல் குழந்தையை நாங்கள் பிரசவித்திருக்கிறோம். இப்படத்தை பற்றி இயக்குனர் கௌதமன் எங்களிடம் விவாதித்த போது எங்களால் முடியுமா என்று சந்தேகம்தான் இருந்தது. இன்று நாடு சென்று கொண்டிருக்கும் நிலையில் பொருளாதாரம் தான் முக்கியம். கல்வி, வேலைவாய்ப்பு முக்கியவற்றை பொருளாதாரமும் முக்கியமானது. இதன் அடிப்படையில் VK வணிக குழுமம் இப்படத்தை தயாரித்திருக்கிறது என்றார். தயாரிப்பாளர் ஐயனார் கண்ணன் பேசும்போது, தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். அத்தகைய மாமனிதனாக வாழ்ந்து மறைந்த காடுவெட்டி குருவின் வாழ்க்கை வரலாற்றை இந்த தமிழ் சமுதாயத்தில் பின்தங்கியிருக்கிற மக்களுக்காக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அத்தனை சமுதாயத்திற்கும் அவர் ஆற்றிய தொண்டுகளை, நல்ல செயல்களை இப்படம் பேசுகிறது என்றார். தயாரிப்பாளர் கிரியாடெக் பாஸ்கர் பேசும்போது, இயக்குனர் கௌதமனை 2021ஆம் ஆண்டில் சென்னையில் உணவகம் ஒன்றில் சந்தித்த போது காடுவெட்டி குருவின் வாழ்க்கை வரலாற்றை படமாக உருவாக்க வேண்டும் என தனது படைப்பை பற்றி பேசினார். அப்போது நான் தொழில் முனைவோராகவும் கல்வியாளராகவும் இருந்தேன் என்றார். அப்போது தமிழக ஆளுநர் மாளிகையில் இருந்து மறைக்கப்பட்ட மக்கள் தலைவர்கள் பற்றி ஆய்வினை சமர்ப்பிக்கலாம் என்ற ஒரு செய்தி கிடைத்தது. சுதந்திர போராட்ட காலத்தை கடந்து சமகாலத்தில் மக்களுக்காக பணியாற்றிய ஏராளமான அரசியல் தலைவர்கள் மறைக்கப்பட்டிருக்கிறார் என்பது உண்மை தெரிந்தது. அதனால்தான் இப்படிப்பட்ட படத்தை எடுக்க சம்மதித்தோம் என்றார். கவி பேரரசு வைரமுத்து பேசும்போது, கௌதமன் சமகாலத்தில் மதிக்கத்தக்க ஒரு இயக்குனர், சமரசம் இல்லாத போராளி, கலைத்துறையில் தமிழ் இன உணர்வோடும் மொழி உணர்வோடும் இயங்குகிற சிலரில் இவரும் ஒருவர். அவர் என் இளைய தம்பி என கொண்டாடுவேன். எனவே கௌதமன் இயக்கியிருக்கும் படைப்பு வெற்றி பெற வேண்டும், அவருடைய படைப்பு மக்களால் கொண்டாடப்பட வேண்டும் என வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிறேன். இன்றைய காலகட்ட திரைப்படங்களின் நோக்கும் போக்கும் துன்பப்படுகிற நிலையில்தான் இருக்கிறது. இன்றைக்கு 200 திரைப்படங்கள் வெளியானால் அதில் 10 படங்கள் தான் வெற்றிக்கு அருகில் வருகின்றன என்று குறிப்பிட்டிருக்க வேண்டும். படையாண்ட மாவீரா படத்திற்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறது. நம்மிடம் மிக பெரும் நடிகர்கள் இருக்கிறார்கள், மிக பெரும் தயாரிப்பாளர் இருந்தார்கள், இருக்கிறார்கள், மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர் இருக்கிறார்கள், மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள். ஆசியாவின் சிறந்த திரையரங்குகள் தமிழகத்தில் உள்ளன. இவ்வளவு இருந்தும் தமிழகத்தில் படங்கள் ஏன் வெற்றி பெறவில்லை என்றால், இவர்கள் வாழ்க்கையை பார்த்து படம் எடுக்காமல் படத்தை பார்த்து படம் எடுக்கிறார்கள். படம் என்பது பிம்பம், வாழ்க்கை என்பது நிஜம். ரத்தமும் கண்ணீரும் வியர்வையும் கலந்த ஒரு உண்மையான பிம்பம். அந்த வாழ்க்கையிலிருந்து கடந்து சென்ற வாழ்க்கை, தொட்ட வாழ்க்கை, துன்புற்ற வாழ்க்கை, துன்பப்படுத்திய வாழ்க்கை, சக மனிதனை துன்புறுத்தி சென்ற வாழ்க்கை, இவற்றை நீ படமாக எடுத்தால் பார்வையாளர்களுக்கும் படைப்புக்கும் ஒரு தொடர்பு தன்மை ஏற்பட்டிருக்கும். இந்த தொடர்பு தன்மையற்று போனதால் பல திரைப்படங்கள் அந்நியப்பட்டு போயின என நான் நினைக்கிறேன். 8 கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட இந்த தமிழகத்தில் சினிமா திரையரங்கத்துக்கு சென்று பார்க்கும் மக்களின் எண்ணிக்கை 35 லட்சமாக சுருங்கிவிட்டார்கள். இதற்கு காரணம் என்ன என்று பார்த்தோமானால் சினிமா தொழில்நுட்பத்தால் துண்டாடப்பட்டு விட்டது. தொழில்நுட்பத்தால் வளர்ந்த சினிமா இன்று அதே தொழில்நுட்பத்தால் பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை வருந்தத்தக்கதாகவே கருதுகிறேன். அதிலும் தமிழ் சினிமாவின் கதாசிரியர் என்று ஒருவர் இருந்தார். அவரை கொன்றது யார்? திரைக்கதை ஆசிரியர் என்று ஒருவர் இருந்தார். அவர் அழித்தது யார்? வசனகர்த்தா என்று ஒருவர் இருந்தார். அவரை மழித்து வழித்து எடுத்தது யார்? மகாபாரதத்தை 100 பேர் எடுத்தால் அதை சரியாக எடுத்தால் வெற்றி. ராமாயணத்தை 100 பேர் எடுத்தால் அதை சரியாக எடுத்தால் வெற்றி. இந்த இரண்டு இதிகாசங்களின் கதையும் மக்களுக்கு தெரிந்ததுதான். படையாண்ட மாவீரா படத்தை பொறுத்தவரை இது வாழ்க்கை, ரத்தம், கண்ணீர், வியர்வை என ஒரு உண்மையான போராளியின் போராட்ட கதையாக இருப்பதால் இதில் கற்பனைகளுக்கு இடமில்லை, விதண்டாவாதங்களுக்கு இடமில்லை. இதில் இருக்கும் நிஜம் படத்தின் பலம் மட்டுமல்ல, வெற்றி பெறுவதற்கான விஷயம் என்று நான் நினைக்கிறேன். ஒரு படத்தின் வெற்றி என்பது அந்த படத்தை காண வரும் ரசிகர்களை பொறுத்தது, தமிழர்களை பொறுத்தது என நான் கருதுகிறேன். மலரி மம்மட்டியான், கருமேடு கருவாயன், சந்தனக்காட்டு வீரப்பன் போன்ற வாழ்ந்த வீரர்களின் அசகாய சூரத்தனத்தை மக்கள் கொண்டாடுவார்கள், ரசிப்பார்கள். அந்த வரிசையில் இந்த படையாண்ட மாவீரா படத்தையும் மக்கள் ரசிப்பார்கள், கொண்டாடுவார்கள் என நம்புகிறேன் என்றார் கவிப்பேரரசு வைரமுத்து. நடிகர் ஏகன் பேசும்போது, என்னுடைய இனிய நண்பரான தமிழ் கௌதமன் இந்த படத்தில் எடுத்திருக்கிறார். இதில் அதிரடி சண்டை காட்சிகள் எடுத்திருக்கிறார். அவர் மேல் மேலும் வளர வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்த படக்குழுவினருக்கும் என் வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் தமிழ் கௌதம் பேசும்போது, இது என்னுடைய முதல் படம். முதல் படத்திலேயே சண்டை காட்சிகள் எடுத்துக்கிறேன். செப்டம்பர் 19ஆம் தேதி படம் வெளியாகிறது. அனைவரும் திரையரங்கத்திற்கு வருகை தந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி பேசும்போது, இந்த படத்தின் திரைக்கதையை முதலில் கௌதமன் என்னிடம் கொடுத்தார். தமிழ் தேசிய அரசியல் குறித்த பயணத்தை தொடங்கும் போது அண்ணன் கௌதமன் உள்ளிட்ட பலர் எனக்கு அறிமுகமானார்கள். எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் தமிழக மக்களின் நலன்களுக்காக கௌதமன் களத்தில் இறங்கி போராடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும் என்றார். தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் தங்கர் பச்சான் பேசும்போது, பா கௌதமன் திரைத்துறைக்கு சம்பாதிப்பதற்காக வரவில்லை. கௌதமன் தமிழனாக இருப்பதால் தான் சினிமாவை தேர்வு செய்திருக்கிறார். தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற அரசியலாகட்டும், அடக்குமுறையாகட்டும், வன்முறையாகட்டும், மொழிக்கு எதிராக, இந்த மண்ணுக்கு எதிராக எது நடந்தாலும் அதற்கு எதிர்குரல் கொடுக்கும் தமிழன் கௌதமன். இந்த நாட்டில் ஒடுக்கப்படுகிறவர்கள் தமிழர்கள் தான். அழிக்கப்படுவதும் ஒடுக்கப்படுவதும் தமிழ் மொழிதான். இதற்கு எதிராக தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காகவும் தமிழகத்தில் அவ்வப்போது தோன்றிய மனிதர்கள் நிறைய பேர் உள்ளனர். அவர்கள் அனைவரும் இலக்கியங்களாகவும் எப்போதாவது ஒரு முறை திரைப்படங்களாகவும் வருகிறார்கள். தமிழர் அல்லாதவர்கள் தமிழ் மொழியையும் இலக்கியத்தையும் அறிந்து கொண்டு தமிழரிடையே பாகுபாட்டை, விரோதத்தை வளர்த்தெடுக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் கமெண்ட் ஃபாலோயர்கள் என்ற பெயரில் ஏராளமான மனநோயாளிகள் வலம் வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒரு அரசியல் கட்சியின் கொத்தடிமைகளாக, கைகூலிகளாக இருக்கிறார்கள். இவர்களை வைத்துதான் இன்றைக்கு அரசியல் கூட்டம் அமைக்கப்படுகிறது. மாவீரர் குருவுடன் நாங்கள் எல்லாம் அரசியல்வாதியாக இல்லாமல் தமிழனாக பழகியிருக்கிறோம். அவர் மிகவும் இலகிய மனம் கொண்டவர். 1990களில் இந்திய சினிமாவில் வணிக எல்லைக்குள் நின்று கொண்டு ஆக சிறந்த படைப்பாக வெளியானது மறுமலர்ச்சி. அதில் நான் பணியாற்றிருக்கிறேன். அது ஒரு ஊரில் உள்ள தலைவரை பற்றி பேசும் படம். அந்த படத்தில் தமிழ் மண்ணின் ஒட்டுமொத்த கலாச்சாரம் பண்பாடும் இடம் பிடித்திருக்கும். யாருக்குள்ளும் எந்த பகையும் இல்லாமல் மனிதர்களையும் மக்களையும் பெண்களையும் மதிக்கிற ஒரு தலைவனை பற்றிய படம். இந்த திரைப்படம் யாருடைய மனதையும் காயப்படுத்தவில்லை. ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் வாழும் மக்களுக்கு பிடித்த மக்கள் தலைவனை பற்றி படம் எடுத்தால் அது சாதி படம் என்று குறிப்பிடக்கூடாது. இதை இப்படி பகைப்படுத்தி பார்ப்பவர்கள் யார் என்று தெரியவில்லை. திரைப்படத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த படத்தை பார்த்த பிறகு மக்களிடத்தில் ஒரு தாக்கம் ஏற்பட வேண்டும். ஒரு படைப்பு மக்களிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக இந்த படையாண்ட மாவீரா இருக்கும் என்று நம்புகிறேன் என்றார். இயக்குனர் வா கௌதமன் பேசும்போது, என்னை வளர்த்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கும் VK குழுமத்தை சேர்ந்த அனைவருக்கும் நன்றி. தயாரிப்பில் பங்களிப்பு செய்த கர்நாடகத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்திக்கும் நன்றி. இறுதிக்கட்டத்தில் கரம் கொடுத்து ஆதரவு தரும் தயாரிப்பாளர் சரவணராஜுக்கும் நன்றி. படத்தின் பணிகளின் போது தடங்கள் ஏற்படும் போதெல்லாம் அதனை அகற்ற உதவிய தயாரிப்பாளர் சுந்தரவரதனுக்கும் நன்றி. தொடர்ந்து தோள் கொடுக்கும் வரும் சகோதரர் கண்ணனுக்கும் நன்றி. சகோதரர் சுரேஷ் காமாட்சிக்கு தங்கர் பச்சானுக்கும் நன்றி. இவர்களுடன் இப்படத்திற்காக உழைத்த நடிகர், நடிகர், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழ் குடிகளில் நான் உயிராக நேசிக்கின்ற அத்தனை தமிழ் சமூகங்களும் தங்களின் சுயநலத்தால் வலிமையையும் அவமானத்தையும் பரிசாக அளித்தன. இந்த வலியையும் வேதனையும் நான் இன்றும் மனதளவில் சுமந்து கொண்டிருக்கிறேன். ஏனெனில் தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள் யாரும் உயர்ந்தவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை. அனைவருமே ஒரு தாய் மக்கள் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். இங்கு ஒரு வரலாறை வரலாற்றில் இருந்து தான் தொடங்க வேண்டும். அதற்காக வரலாற்றை மாற்றி எழுத வேண்டும் என்று சொல்லவில்லை. வரலாறாக நின்ற ஒருவனின் வரலாற்றை சொல்லும்போதுதான் இந்த மண்ணில் இருள் மண்டி கிடக்கிற குப்பையும் கூலங்களும் அழுக்குகளும் அகற்றப்படும். அப்படிப்பட்ட ஒரு படைப்பு தான் படையாண்ட மாவீரா. இந்த படைப்பை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மறைமுகமாக பலர் செயல்படுகிறார்கள். நான் இதுவரை எந்த சமூகத்தையும் காயப்படுத்தவில்லை, எந்த இனத்தையும் காயப்படுத்தவில்லை, எந்த தமிழ் சமுதாயத்தையும் அசிங்கப்படுத்துவதற்காக நான் உடந்தையாக இருந்ததில்லை. பிறகு ஏன் இந்த அருவருப்பான செயலை செய்து வருகிறார்கள்? என்னுடைய தந்தையும் அவருடைய காடுவெட்டி குருவோட தந்தையும் ஒன்றாக கல்வி கற்றவர்கள். எனக்கும் அவருக்கும் நல்ல நட்பு மட்டுமல்ல, புரிதல் மட்டுமல்ல, பேரன்பும் இருக்கிறது. அதற்கு அறம் கொண்டவர்களை இந்த மண்ணில் வீழ்த்த முடியாது. வேண்டுமானால் சில காலம் வரை மறைக்கலாம், ஆனால் மீண்டும் எழுந்து வருவார்கள். இந்த படத்தின் பாடல்களில் நெருப்பு பொறி பறந்தது போல் படத்திலும் அனல் பறக்கும். இந்த படத்திற்காக பின்னணி குரல் கொடுத்த கலைஞர்களுக்கு படத்தின் உச்சகட்ட காட்சியை திரையிட்டு காண்பித்தேன். அவர்கள் அனைவரும் கண்ணீருடன் என்னை கட்டி அணைத்து தங்களது பாராட்டுகளை தெரிவித்தார்கள். அறம் சுமந்த ஒருவனது வரலாறு என்பது பார்வையாளருக்கு இடைவெளி இல்லாத ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். ஒரு தாக்கத்தை உருவாக்கும் என்பதை உணர்ந்தேன். அந்த தருணத்திலேயே இந்த படைப்பிற்கான புனிதத்தை நான் அடையத் தொடங்கிவிட்டேன். இந்த படைப்பு வெல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.